நாங்க போராட்டத்தை கூட அறிவிச்சிருவோம். இளைஞரணி ஒரு 4 பேர் தீக்குளி கூட போனா நீங்க என்ன பண்ணுவீங்க?
இதே இடத்திலே தீ குளிப்பேன் சாவே. எங்கே கேன் எங்கே?
எதுக்குங்க தற்கொலை பண்ணணும்? ஒரு சீட்டு கூடுதலா கொடுக்கலன்னு சொல்லி சிறுத்தைகள் யாருங்க தற்கொலை பண்ணணும்? எதுக்குங்க தீ குளிக்கணும்? அவசியம் கிடையாது.
ஐயா, என் நிலைமை ரொம்ப மோசமா இருக்குங்க. சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல.
நாங்க இதுக்கு முன்னாடி இதே மாதிரி தீக்குளிக்க ட்ரை பண்ணிருக்கோம். கருணாநிதி அவர்களை பார்த்துட்டு அப்படியே பயந்துட்டார், ஷாக் ஆயிட்டார்.
2014 திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுக்கு ஒரே ஒரு சீட்டு தான் கொடுத்துச்சு. அதே அண்ணா அறிவாலயத்துக்குள்ள ஒரு கரும்புலி உள்ளே தனக்குத்தானே தீய வைத்துக் கொள்வதற்கு தீ வைப்பதற்கு முயற்சித்தார்.
கோடி சும்மா இருக்க மாட்டேன் சார், தீ குளிப்போம்.
என்னங்க உங்க கட்சியை சார்ந்தவங்க எல்லாரும் இவ்வளோ இதா இருக்கீங்க, தீக்குளிக்க போயிட்டான்ப்பா, ஒரு 2 தொகுதியா வேணும் அப்படின்னு சொல்லி 2 தொகுதி கொடுத்தாங்க.
2 பேரா மாமி?
எங்களுக்கு ஒரு சீட் எக்ஸ்ட்ரா கொடுங்க அப்படின்னு நாங்கள் நேரடியாக கேட்டோம். யார்கிட்ட அந்த குழுவில் கேட்டோம்.
Mummy daddy help me.
ஓஹோ, நீங்களா இங்கிலீஷ்ல வேற பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிட்டீங்களா?
அந்த குழுவில் இருக்கிற பெரிய பெரிய அறிஞர் பெருமக்கள்லாம், அரசியல் நாணிகள் எல்லாம் உங்களுக்கு நாங்கள் அவ்வளோதான் கொடுக்க மாட்டோம், 2 தான் கொடுப்போம்னு அவங்க சொல்லிட்டாங்க.
அப்படியா சொன்னா?
இதை விட கேவலமா ஒன்று சொன்னா சொல்லட்டுமா?
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
பொது தொகுதி வாங்கணுங்கிறது ரொம்ப உறுதியா இருந்தது. பொது தொகுதி கேட்கும்போது திமுக தரப்பு பதில் என்னவா இருக்கு?
மிக மன வருத்தமாக இருக்கிறது. எனக்கு மட்டுமல்ல, எங்கள் தலைவனுக்கும் இருக்கிறது, தொண்டனுக்கும் இருக்கிறது, திராவிட முன்னேற்ற கழகத்தை உண்மையாக நேசிக்கக்கூடிய ஒவ்வொரு தொண்டனுக்கும் இருக்கிறது.
விடுங்கண்ணா. இல்லப்பா, அடிமேல அடி விழுந்துகிட்டே இருக்குப்பா. எத்தனை அடியை தான் சமாளிப்பேன்?
விசிகாவுக்கு குறைந்தபட்சம் 3 சீட்டுகள் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. விசிகாவுக்கு 2 தொகுதி என்பது அது முழுக்க முழுக்க விசிகாவுக்கு நீ எங்க போயிருவ, எங்களை விட்டா உனக்கு நாதி எங்க இருக்கு, என்னை விட்டா உனக்கு யார் இருக்கா, முடிஞ்சா வேற கட்சிக்கு போய் பாரு.
ஏன் சார் அழுகுறீங்க? சார் சவுண்ட் வரலையே சார்.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
அழாதீங்க சார், அழாதீங்க.
நீங்க பொது தொகுதியை அவங்களை அடையாளப்படுத்தாம சரி 2 தொகுதி கொடுத்தீங்க, ஏன் பொது தொகுதி கொடுக்கல?
பொது தொகுதி கேட்டோம், பொது தொகுதியை வந்து வந்து திமுக கொடுக்கல. அப்ப அவங்க சொன்னது என்ன, நீங்களாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படாதீங்க அப்படின்னு சொன்னது. நீங்க எப்படி பொது வீதியில நடக்காதீங்களோ, பொது குளத்துல நடக்காதீங்களோ, அது போல சொல்லாடல் தான் அந்த வார்த்தை. நீங்க வந்து பொது தொகுதி கேட்காதீங்க அப்படிங்கிறது.
இப்போ எனக்கே ரொம்ப வருத்தமாக தான் இருக்கு இந்த இன்டர்வியூ உங்களை எடுக்கும்பொழுது. ஏன்னா உங்ககிட்ட தொடர்ந்து நான் பேட்டி எடுக்கும்போது நீங்க என்ன சொன்னீங்கன்னா 3 இல்லைனா 4ன்றது ரொம்ப உறுதியா இருந்தீங்க இல்லையா? இன்னைக்கு 2 தான் தெரிஞ்சிருச்சு. வழக்கம் போல கொடுத்த அதே 2 தனி தொகுதி, விழுப்புரமும் சிதம்பரமும்.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
எப்படி இந்த மனநிலை விசிகாவுக்கு முதல்ல இருக்கு?
சொல்லுங்க, இப்போ இந்த தோல்வி அடைஞ்சது உங்களுக்கு எப்படி இருக்கு?
விசிகாவுக்கு வந்து வருத்தமாக தான் இருக்கு. இதுல ஒன்றும் பெருசா வந்து இட்டுக்கட்டோ இல்லை இல்லாத பொல்லாத பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை.
அதனால வந்து இவ்வளோ பவர்ஃபுல்லா இருக்கும்போது நிச்சயமா வந்து 3 கொடுத்துருவாங்கன்னு தான் நாங்க பார்த்தோம். ஆனா இன்னைக்கு 2 தான்றப்போ அதனாலதான் திரும்பவும் நாங்க கேட்கிறோம். அப்போ விசிகா வந்து இதுக்கெல்லாம் வந்து இப்படியுமா திமுக கூட இருக்கிறதுன்னு கேட்கிறோம்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
எனக்கு நீங்க கொஞ்சம் மன துக்கமா பேசுற மாதிரி தெரியுது. உங்க கண் கலங்கி இருக்குது. இல்ல உண்மையா சொல்றேன்.
அதுக்காக நீங்க அழுவ கூடாது. இல்ல நீங்க அழுவுறீங்க. இல்ல சார். இல்ல கண்ணு கலங்குது.
அழுவல சார்.
இல்ல வந்துடுச்சு. சாரி.
என்னதான் கூட்டணியில் இருந்தாலும் ஒரு மன வருத்தத்தை எங்களுக்கு வழங்காதா? எங்க கீழே இருக்க வேலை பார்க்க வேண்டாமா? ஓட்டு போட வேண்டாமா? சும்மா உங்க இஷ்டத்துக்கு நீங்க ஏதோ அவனுக்கு 2 இவனுக்கு 2 அதுக்கு 4 இதுக்கு 4 அதனால உங்களுக்கு 2 அப்படின்னு கொடுக்குற அந்த சிஸ்டமே தப்பான சிஸ்டம்ங்க.
எந்த பயனும் இல்லை,
பன்னியை விட நாயை விட கேவலமாக இந்த நாடு நடத்துகிறது, இந்த மக்கள் இந்த முக்கியமாக அரசாங்கம் நடத்துகிறதுனால வருத்தப்படுறாரு.
திமுக அப்படி நடத்துதுன்னு சொல்றீங்களா?
நக்கல்யா அவனுக்கு.
நீங்க தேவையில்லாம அங்கேயே கொண்டு போகாதீங்க, புரியுதுங்களா?
தேவையில்லாம அதை கொண்டாந்து எதுக்கு இதுல சொல்லுற? மூக்க பிச்சு முடியும் உன்னைய.
திமுக வந்து விசிகா இழிவுபடுத்துது நாங்க புரிஞ்சுக்க முடியுமா? 2 சீட் கொடுத்து.
எப்படி திருப்பி சொல்லுங்க, திருப்பி திருப்பி.
திமுக விசிகாவை 2 சீட் தான் கொடுத்து இழிவுபடுத்துறாங்கன்னு சொல்லிட்டு நாங்க புரிஞ்சுக்க முடியுமான்னு கேக்குறேன்.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
நீங்க 3 4 கேட்டு 3 இறங்கி இப்ப 2 தான் கொடுத்துருக்காங்க. அது 2 தான் கொடுப்பாங்கிறது எல்லாருக்குமே தெரியும். நான் என்ன எனக்கு தான் தெரியுமே 2 தான் கொடுப்பாங்கன்னு.
உங்களுக்கு தெரியுமா? எப்படி?
இல்ல நம்ம ஒரு பத்திரிகையாளரா இருக்கும், 4 பேர் கேட்க மாட்டோம் எத்தனை சீட் கொடுக்குறாங்க சொல்லிட்டு.
ஏன் அது என்ன காரணமா?
ஏன்னா உங்களை அப்படிதான் பாக்குறாங்க, உங்க 2 சீட் தான் கொடுக்குறாங்க.
என்னடா ஆச்சுன்னா ஒரு
நானும் உண்மையிலே நம்பிக்கையா இருந்தேன், நம்ம எப்படி இருந்தாலும் 2+1 3 தொகுதி கொடுத்துருவாங்க அப்படின்னு. நான் மட்டுமல்ல, கட்சியில் இருக்கிற ஒவ்வொரு தொண்டனும் நம்பியிருந்தேன். ஏன் எங்கள் தலைவர் கூட நம்பிக்கையாக தான் இருந்தார். stalin அவர்களை நான் நம்புகிறேன்.
ஆனா இதுக்கு மேல நம்பி ஒரு பிரயோஜனம் கிடையாதுண்ணே. முடிஞ்சிருச்சு, கையெழுத்து போட்டாங்க, முடிஞ்சிருச்சு. தலைவருமே வெளியே பிரஸ் மீட் கொடுத்துட்டாரு. இதுக்கப்புறம் நம்பி என்ன ஆக போகுது?
என்ன பண்றது? அப்பவே சொன்னேன் கையெழுத்து போடாத போடாதன்னு, கேட்டியா? எல்லாம் தலை எழுத்து. போ போய் சாணி போ போ.
காங்கிரஸ் என்னைக்கு நான் வந்து முன்னுக்கு பின்னா முரணா பேசிட்டு வந்து இன்னைக்கு திமுகவுக்கு நான் வந்து வக்காலத்து வாங்குறேன்னு சொல்றீங்க?
கொஞ்சம் பொறு, மிஷின் நிக்கட்டும்.
ஆக இப்படிப்பட்ட இந்த சூழலில்
அங்க என்ன கிணறு வெட்டிக்கிட்டு இருக்காங்க பேசியா?
ஒரு அறிவிப்பை நான் செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன்.
பாடும் பாடி தொலையும்.
இனி எந்த சூழலிலும் எந்த காலத்திலும் காங்கிரஸ் கட்சியோடு விடுதலை சிறுத்தைகளுக்கு எந்த தொடர்பும் இல்லை என்பதை நான் ஆனந்தமுகமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிற சான்ஸ் இல்லையே.
ராகுல் காந்தி பிரதமராக வேண்டும் என்ற குரல் தமிழகத்தில் முதன்முறையாக காங்கிரஸ் அல்லாத ஒரு கட்சியிடமிருந்து எழும்பியுள்ளது.
இல்ல புரியல. ஏனென்றால் அடுத்து ராகுல் காந்தி தான் பிரதமர் என்கிற நிலையை அவர் ஏற்படுத்தியிருக்கிறார்.
காங்கிரஸ் கட்சியின் ஆட்சிக்கு அவர் வாசலை திறந்து விட்டு விட்டார். ஏதோ புரட்சி செய்ய போகிறோம் என்கிற பெயரால் இன்றைக்கு காங்கிரஸ் கட்சிக்கு சிவப்பு கம்பளம் விரித்து பாராளுமன்றத்திற்கு செல்லுங்கள் என்கிற ஒரு சூழலை அவர் இயல்பாகவே ஏற்படுத்தி விட்டார்.
காங்கிரஸ் கட்சியோடு விடுதலை சிறுத்தைகளுக்கு எந்த தொடர்பும் இல்லை என்பதை நான்
அம்மா, இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே?
ராகுல் காந்தி தான் பிரதமர் என்கிற நிலையை அவர் ஏற்படுத்தி இருக்கிறார்.
அதான்டா இதாண்டா ஜோக்கர் நான் தான்டா.
காங்கிரஸ் கட்சியின் ஆட்சிக்கு அவர் வாசலை திறந்து விட்டு விட்டார்.
அவரு ஒரு பெரிய தியாகத்தை செஞ்சார். என்ன தியாகம்னா, புதுவை மாநிலத்தில் நம்முடைய ஆட்சி உருவானதற்கு பிறகு அதற்கு ஆட்சியின் தலைவனாக தமிழக முதலமைச்சராக திரு நாராயணசாமி அவர்களை நாம தேர்ந்தெடுத்தோம்.
எங்க ஒருக்கா சொல்லு.
தமிழக முதலமைச்சராக திரு நாராயணசாமி அவர்களை
மர்க்கா சொல்லு.
தமிழக முதலமைச்சராக திரு நாராயணசாமி அவர்களை தமிழக முதலமைச்சராக திரு நாராயண
மர்க்கா மர்க்கா சொல்லு. ஆட உங்க கூர்க்காவுக்கு போறோம்.
இன்றைக்கு இளையராஜா இவ்வளவு பெரிய சிறப்பை பெற்றிருக்கிறார் என்று சொன்னால் இளையராஜா இசை கற்றுக்கொள்வதற்கே காரணமாக இருந்தது பெரியார் அவர்களின் இயக்கம்தான்.
ஓலா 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 ஓலம்மா.
கூடவே இன்னொரு ஒரு தகவல் என்ன அப்படின்னா, திமுகவினுடைய தலைமையிலிருந்து அந்த கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகள் பலருக்குமே ஒரு செய்தி போயிருக்காங்க. என்ன அப்படின்னா, யாருமே இனிமேல் பொதுவெளியிலையும் சரி சமூக வலைதளங்களிலும் சரி பாஜகவை கடுமையா விமர்சிக்க வேண்டாம் அப்படிங்கறத ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்களா.
நானும் வேற இல்லடா, ரெண்டு பேரும்
பயப்படுறியா குமார்?
யாருமே இனிமேல் பொதுவெளியிலையும் சரி சமூக வலைதளங்களிலும் சரி பாஜகவை கடுமையா விமர்சிக்க வேண்டாம் அப்படிங்கறத ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்களா.
தலைமை தன் கருத்தை வந்து அவர் அந்த நடிகர் பேசியது கருத்தில் எடுத்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் அது எந்த இடத்தில் பேச வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்று தலைமைக்கு தெரியும். அடக்கம் அவர்கள் அடக்கம்.
சாரி இவரான பாத்தீங்களா என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
அடக்கம் அவர்கள் அடக்கம்.
பயப்படக்கூடாது, நான் இருக்கிறேன். என்னமாடா
பழனிசாமியும் வேலுச்சாமியும், பழனிசாமியும் வேலுமணியும், பழனிசாமியும் வேலுச்சாமியும்.
ஆப்ரஹாம் நீங்கன்னா அப்துல் கலாமா?
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டார்.
1965ஆம் ஆண்டு ஜனவரி 25ஆம் தேதி குடியரசு நாள் என்பது, ஜனவரி 25ஆம் தேதி குடியரசு நாள் என்பது.
மதுக்கடைகளை மூடுவோம் என்று திராவிட முன்னேற்ற கழகம் கூறுமா? திராவிட முன்னேற்ற கழகம் கூறுகிறது. ஆனால் அதை மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் மதுக்கடைகளை திறந்ததே திராவிட முன்னேற்ற கழகம் தான்.
புரிஞ்சதா?
அடுத்து பெரியாருடைய கொள்கையில ஓரளவுக்கான ஒரு பிடிப்பு இன்றைக்கும் ஒரு கட்சி, அரசியல் கட்சி, தேர்தல் கட்சி பேசுகிறதுனா அது திமுக பேசுது. குறிப்பா சமூக நீதி, குறிப்பா சமூக நீதி.
சிரிங்க சிரிங்கயா சிரிங்கயா.
இந்த கடந்த 2009 வந்து நாடாளுமன்ற தேர்தலில் வந்து நாங்கள் வந்து போட்டியிடும்போது பொது தொகுதி கேட்டோம். பொது தொகுதி வந்து வந்து திமுக கொடுக்கல. அப்போ அவங்க சொன்னது என்னன்னா, நீங்களாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படாதீங்க அப்படின்னு சொன்னது. நீங்கள் எப்படி பொது வீதியில் நடக்காதீங்களோ, பொது குளத்தில் நடக்காதீங்களோ, அது போல சொல்லாடலாம் அந்த வார்த்தை. நீங்கள் வந்து பொது தொகுதி கேட்காதீங்க அப்படிங்கிறது. இது ஏன்
நியூஸ் செவன்ல இதை ரெக்கார்ட் செய்கிற வன்னியரசு அது யார் சொன்னார்கள் என்று சொன்னாலும் சரியானதாக.
அது கலைஞர்னு சொன்னாரு, அது கலைஞர்னு சொன்னாரு, அது கலைஞர்னு சொன்னாரு.
கேட்டுக்க.
நத்தி பிழைக்க வேண்டும், பிறரை நத்தி பிழைக்க வேண்டும் என்று எண்ணி இருந்தால் நாங்கள் காத்து கிடக்கலாம், நாங்கள் பொறுத்திருக்கலாம். யாரும் எங்களை அழைக்கவில்லை என்பதால் அல்ல, நாங்கள் இப்படிப்பட்ட கண்ணாடி விரியன்களோடும் கட்டு விரியன்களோடும் நல்ல பாம்புகளோடும் மதவெறி பிடித்த சாதி வெறி பிடித்த இந்த கொடூர நஞ்சு படைத்த பாம்புகளோடு அணி சேர விரும்பவில்லை.
புரட்சி தலைவன் வந்துட்டாயா, புரட்சி தலைவன் வந்துட்டாயா. ஐயா பாரியா, அங்க பாரியா, அங்க பாடுறா, அங்க பாடுறா.
வளர்கிற கட்சிகளை, எங்களை போன்ற சிறிய கட்சிகளை எந்த கூட்டணியை சேர்ப்பது என்பதை பெரிய கட்சிகள் முடிவு செய்கின்றன. நீங்கள் கேட்கலாம், அப்படின்னா ஏன் போய் சேரணும்? மானம் ரோஷம் என்று நாங்கள் பார்த்தால் அரசியல் சக்தியாக முடியாது.
அக்கா என்ன பைட்டு.
நத்தி பிழைக்க வேண்டும், பிறரை நத்தி பிழைக்க வேண்டும் என்று எண்ணி இருந்தால் நாங்கள் காத்து கிடக்கலாம்.
மானம் ரோஷம் என்று நாங்கள் பார்த்தால் அரசியல் சக்தியாக முடியாது.
இப்ப புரிஞ்சுக்கிட்டியா?
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.